இனியோருக்கு அன்பு வணக்கம். எங்களது Tamil Speech சேனலின் கதை சொல்லி பகுதிக்காக இன்று நான் சொல்லப் போகிற கதை சட்டை. இதை எழுதியவர் கிருஷ்ணன் நம்பி. அந்த கிருஷ்ணன் நம்பி வந்து நான் எழுத ஆரம்பித்த காலம் 1980ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள், அவர் கதைகள் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையாக எழுதுவார் அவர். இப்போ எழுதுறதுல அது ஏன்னு தெரியல. அவரை பற்றி ஒரு அறிமுகம். கிருஷ்ணன் நம்பி என்னும் அழகிய நம்பி நாகர்கோவிலைச் சேர்ந்தவர். இவரை பற்றி சுந்தர ராமசாமி அவரோட நூலில் கொடுத்த முன்னுரையில் சில வரிகள் எடுத்து போட்டிருக்காங்க. நம்பியின் மனவார்ப்பை குழந்தைகளின் உலகை கற்பனை செய்து கொள்ள மிக அனுசரணையான ஒன்று என்று கொள்ள வேண்டும். அவருடைய கதைகளும் இந்த உண்மையை ஆமோதிக்கின்றன. அத்துடன் இசையில் அவர் கொண்டிருந்த ஈடுபாடும் அபூர்வமான அவருடைய அழகுணர்ச்சியும் வாழ்க்கையை நாடகமாக பார்க்கும் மனப்பாங்கும் குழந்தைகள் பாடி மகிழும் கவிதைகளை உருவாக்க அவருக்கு துணை நின்றன என்று சொல்பவர் சுந்தர ராமசாமி. இவரோட நூலோட முன்னுரை சொல்லியிருக்காரு. கதைக்கு போகலாம் நம்ம. கதையோட பேர் சட்டை. முத்துசாமி அதாவது 30-40 வயசுன்னு வச்சுங்களேன், 30-35 வயசில் உள்ள ஒரு மனுஷன். அவருக்கு அவரோட நண்பன் ராஜாராமன் வந்து கல்யாண பத்திரிகை கொடுத்துட்டு போவான். இவருக்கு ஆரம்பத்துலேயே முன்னாடி கல்யாணம் ஆகி இவருக்கு 4 பிள்ளைங்க இருக்கும். இவரோட மனைவி பேர் சுப்பம்மா, 4 பயல்வா, இல்லை ஒரே ஒரு பெண் குழந்தை, 3 பையங்க. இப்போ தான் இவரோட படித்த இந்த ராஜாராமன் அவன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல வசதியான ஆள். சென்னையில் போய் படிப்பான், நல்ல வேலைக்கு போயிடுவான். போயிட்டு இப்போ ஏன் இவன் வந்து பத்திரிகை கொடுத்தானா, இவருக்கு பக்கத்து ஊரில் தான் பொண்ணு எடுத்திருப்பான். பொண்ணு வந்து பெரிய வசதியான இடம். இவன் வந்து என்ன பண்ணுவான், இவங்க வீட்டு வாசலில் கார் வந்து கொண்டாந்து நிறுத்தி உள்ளே வந்து அவன் உள்ளே வருவான் ராஜாராமன். என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் என்னடா, எல்லாம் எல்லாம் கொஞ்ச நாள் தானே ஆச்சு அப்படின்னு நல்லா பேசுவான். நல்லா பேசிட்டு வந்து அவன் வந்து மேம்போக்காக சொல்ல மாட்டான். கட்டாயம் நீ வந்து என் கல்யாணத்துக்கு வரணும், நீ வரலைன்னா நான் கல்யாணத்தை ஒத்தி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஆக கட்டாயம் கல்யாணத்துக்கு இவன் போயே ஆகணும். கல்யாணத்துக்கு போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கலாம். ஆனால் இவருக்கு ஒரு நல்ல சட்டை இல்லை. அவர்கிட்ட ஒரு நல்ல சட்டை இருந்தால் தான் கல்யாணத்துக்கான வசதியான வீடு கல்யாணம். அது அங்கே போய் நம்ம போய் இவர் தினமும் இவர்கிட்ட என்ன இருக்கும்னாக்கா, இவர்கிட்ட 2 வேட்டி, 2 துண்டு, 2 பனியன்.
இவ்வளோதான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் ஒரு ஆறு இருக்குது, அங்கே துவைக்கிற கல் இருக்குது. ஆற்றுல போய் குளிப்பார், துவைச்சி காய வச்சு கட்டிக்குவார். இப்படி தான் ஓட்டிக்கிட்டு இருக்காரு வாழ்க்கையை. இவரோட பொழப்புக்கு என்ன வழினாக்கா, இவர் வந்து கணக்கு எழுதுவார். ஒவ்வொரு கடைக்கும் போய் கணக்கு எழுதி காசு வாங்குவார். அந்த என்ன பெரிய காசு, மொத்தமாக ஒரு மாதத்துக்கு ஒரு 30-40 ரூபா கிடைக்க வச்சுக்கலாம். இதெல்லாம் கதை நடக்கிற காலம் அந்த காலம். ஒரு கிராமம் அது, சின்ன, அதாவது கிராமமும் இல்லாத நகரமும் இல்லாத ஒரு சின்ன சிற்றூர் தான் அது. அந்த கடைகளில் கிடைக்கிற வருமானம் தான் இவர் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், எல்லாம் பல வகைகளுக்கு செலவு ரொம்ப கட்டுக்கோப்பாக செலவு பண்ணிக்கிட்டு சுப்பமாக குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருப்பான். இப்படி ஒரு வாழ்க்கையில் அடிக்கடி வந்து இப்போ என்னென்னா, ராஜாராமன் வந்து பத்திரிக்கை பத்திரிக்கை போயிட்டார், அந்த கல்யாணத்துக்கு போகாமல் இருந்தால் தப்பாயிடும் அப்படின்னு நினப்பார். சட்டைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கோரப்பாயிர பார்த்துக்கிட்டே யோசிச்சுக்கிட்டு இருப்பார். யோசிச்சுக்கிட்டு இருக்க போய் திருப்பி பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க அப்பா வந்து பெருசாக பெரிய பணக்காரர் கிடையாது. அவர் வந்து இப்போதைக்கு இன்னமும் நொடிச்சு போயிட்டார் வச்சுக்கலாம். முதல்ல வந்து ஏழையாக இருந்தார், இப்போ வந்து பரம ஏழையாக போயிட்டார் அப்பா. அதனால் அவர்கிட்ட போய் உதவி கேட்குற நிலைமையில அவரும் இல்லை. அவர் என்ன பண்ணுவார், சமீப காலத்தில் இவருக்கு வந்து ஒரு கடைசி தங்கச்சி கல்யாணத்துக்காக இவர் வந்து ஒரு வேட்டியும் சட்டையும் எடுத்து கொடுப்பார் அப்பாக்காரர். அந்த சட்டை வந்து ரொம்ப சின்ன அளவாக இருக்கும், இவரால் போட முடியாது. போட முடியாதுன்னா ஏன் கல்யாணத்துக்கு சட்டை எடுத்து கொடுத்துருக்கேன், இப்படியா இது யார் யார் போட்டுக்கிறோன்னு சொல்லி நம்ம இவன் கோவப்பட்டு முத்துசாமி அவர் சட்டையை வந்து அப்பா மூஞ்சிலே அடிப்பான். அப்போ பொண்டாட்டி சுப்பம்மா பக்கத்தில் நிற்கிறதுல அது என்ன பண்ணி டப்புன்னு அந்த சட்டையை போய் எடுத்து மடித்து பொட்டிக்குள்ள போட்டு வச்சிடும். வச்சோன்னே அப்புறம் போய்டுவாங்க வச்சுங்களேன். அந்த சட்டையும் போட முடியாது, கல்யாணத்துக்கு போய் ஆகணும், சட்டை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே போகிறாரு. ஏரிக்கு குளிக்கிறதுக்கு ஏரிக்கு போகிறாரு. நாளைக்கு அந்த கல்யாணத்துக்கு போய் ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போய் குளிப்பார். குளிச்சுட்டு வழக்கம் போலவே குளிச்சுட்டு அந்த வேட்டியை துவைச்ச அப்புறம் பனியனை துவைப்பார். துவைச்சி காய வச்சுக்கிட்டு குளிச்சுட்டு திருப்பி கரையேறி வரும்பொழுது அடிக்கடி அந்த நினப்பு வந்துக்கிட்டே இருக்கும். சட்டைக்கு என்ன பண்ணுறது, கல்யாணத்துக்கு போகணும், சட்டைக்கு என்ன பண்ணுறது, அந்த கேள்வி மனசுக்குள்ளே திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருக்கும். வந்து அன்றைக்கி சாயந்தரம் ஆகிடும். சாயந்தரம் வரணுன்னா படுத்திருப்பாங்க, இவரும் படுத்திருப்பார். கோரப்பாய் படுத்திருக்கப்போ பார்த்தோம்னா இவங்க வீட்டு ரெண்டே ரெண்டு தலைவாணி தான் இருக்கும். அந்த ஒரு தலைவாணி இவர் வச்சுருப்பார், இன்னொரு தலைவாணி வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் காமனாக இருக்கும். அந்த மனைவி சுப்பம்மா இருக்கால, அவள் என்ன பண்ணுவா, ஒரு கட்டையை எடுத்து தலைக்கு வச்சுருப்பாள். அதாவது இவங்களோட ஏழ்மையை அடிக்கடி கதை நிறையா நெடுகிலும் படம் பிடிச்சி காட்டிக்கிட்டே இருப்பார்.
அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுப்பம்மா காலத்துக்கு அந்த கடைசி பையன் மேலே போட்டிருப்பான். இவர் என்ன பண்ணுவார், தூக்கம் வராது. ராத்திரி 12 மணி ஆகிடும். போயிட்டு என்ன பண்ணுவார், அந்த பொண்டாட்டி காலை எடுத்து கீழே வச்சுட்டு பிள்ளைகள எடுத்து கீழே போட்டுருவார். கீழே போட்டு திருப்பி வந்து படுப்பார். படுத்தாலும் தூக்கம் வந்து தொலையாது. நாளைக்கு என்ன பண்ணுறது, கல்யாணத்துக்கு போகாமல் நின்றுடுவோமா அப்படின்னு யோசனை வரும். சட்டைக்கு என்ன பண்ணுறது கேள்வி வரும். சரி, கடைசியாக என்ன பண்ணுவார், யார்ட்டையும் கடன் வாங்கியாச்சும் சட்டை வாங்கிடுவோம் அப்படின்னு முடிவுக்கு வருவார். அந்த முடிவுக்கும் இருக்க முடியாது, எவனும் நம்பி கடன் கொடுக்கவும் மாட்டான். இப்படியே மன போராட்டத்தோடய தூங்கி போயிடுறாரு. தூங்கின பிறகு மறுநாள் காலையில் ஒரு முதல் நாள் லேட்டாக தூங்கினதால காலையில் லேட்டாக தான் எந்திரிப்பார். 7 மணிக்கு எந்திரிப்பார். எந்திரிச்சோன்னே, என்னடி தூங்க விட்டா எப்படி, நான் போகணும்னா கல்யாணத்துக்கெல்லாம் போகணும்னா, கல்யாணத்துக்கு போகணும்னா ஆமாண்டி சட்டைக்கு என்ன பண்ணுறது, திருப்பி அந்த பிரச்சனை பொழுது பிடிஞ்சோன்னா அந்த பிரச்சனை ஞாபகம் வரும். அந்த மூத்த பையன்லாம் வந்து அருணாச்சலம், அவன் குளிச்சு கிழிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருப்பான். அவனுக்கு ஒரே யூனிஃபார்ம் தான், ஒன்றே ஒன்று தான் இருக்கும். அதை போட்டுட்டு கிளம்பிட்டு இருப்பான். இவன் அம்மாக்காரியை வந்து அவளுக்கு சட்டை பொட்டாலாம் போட்டுட்டு இருக்கப்ப, நீங்கள் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, நீ இது சொல்லிட்டு நான் கல்யாணத்துக்கு என்ன, கல்யாணத்துக்கு போகிறதா இல்லையா, எந்த சட்டையை போட்டு போகிறது, சட்டையே இல்லையேன்னு. வழக்கம் போல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்பயும் பனியனை போட்டு போவீங்களா, பனியனை துண்டு போட்டுங்க, உங்கள்கிட்ட இந்த பட்டு சரிகை போட்ட ஒரு வேட்டி இருக்குல்ல, அந்த வேட்டியை கட்டிக்கிட்டு பனியனை போட்டுட்டு போவாங்க. அம்மா அதில் வந்து பணக்கார வீட்டுக்கு போகிறோம் கல்யாணத்துக்கு, அது மரியாதையாக இருக்காது, அப்புறம் கல்யாணத்துக்கு போவான் பாருங்க அம்மா, அவள் ஈஸியாக சொல்லிடுவாள். ஆனால் இவருக்கு வந்து அந்த நிம்மதியாக வராது. ஏன்னா ராஜாராமன் அவ்வளவு கட்டாயப்படுத்தி சொல்லிட்டு போயிட்டார் இவர்கிட்ட. என்ன பண்ணுற யோசிச்சுட்டே இருக்கப்ப அந்த பையன் இருக்கான அருணாசலம் அவன் சொல்லுவான், அப்பா அம்மாவோட பொட்டியில் வந்து ஒரு சட்டை இருக்குப்பா, சட்டை இருக்கா அப்படின்னு போய் பார்த்தா ஓடி போய் இந்த பையன், அந்த பையனுக்கு 8 வயசு, அவன் போய் சட்டை எடுத்து தருவான். சட்டையை பார்த்தா அது வந்து இந்த சட்டை இது ஏதுங்கிறப்ப அவ சொல்லுவா, சுப்பம்மா சொல்லுவா, இதுதான் உங்கள் அப்பா உங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்கு எடுத்து கொடுத்தது, அப்போ நீங்கள் பத்தலைன்னு சொல்லி விட்டு போட்டிக்கல, அதை நான் மடித்து வச்சுருக்கேன் அப்படின்பா பொண்டாட்டிக்காரி. சரின்ட்டு அதான் அப்போயே பத்தலையே இப்போ எப்படா பார்த்தாங்கன்னு பயலா போட்டு அடிப்பான் கோவத்தில். அவனை போட்டு எங்கே அடிக்கான், ஸ்கூலுக்கு போயிட்டு கிளம்பிட்டு இருக்கான் பிள்ளைன்ட்டு அம்மாக்காரி கருப்பிடிப்பா. உடனே சொல்லுவாள், சும்மா நீங்கள் போட்டு தான் பாருங்களேன் அந்த சட்டையை அப்படிங்கிற பார்த்தா சட்டையை போட்டு பார்ப்பான். சட்டை அப்படியே அளவு கரெக்டாக இருக்கும், இப்போயே தச்ச மாதிரி இருக்கும், அளவு எடுத்து தச்ச மாதிரியே இருக்கும், ரொம்ப பொருத்தமாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியப்படும். முத்துசாமி ரொம்ப குஷியாகிடுவார். ஆஹா நமக்கு சட்டை கிடச்சி போச்சு, கல்யாணத்துக்கு கட்டாயம் போயிடலாம் அப்படி சந்தோஷப்பட்டுட்டு அந்த பயலை அடித்த பயலை தூக்கி கொஞ்சுவான். நல்ல யோசனை சொல்லடா, சரியான நேரத்தில் நல்ல யோசனை கட்டி கொட்டி பிடிச்சி பிள்ளைய முத்தம் கொடுத்துட்டு இருப்பார். சுப்பமாக இருக்கார்ல, அந்த கடைசி வரிகள் வந்து கதையில் ரொம்ப டச்சிங்காக இருக்கும். ஒன்றும் இல்லை, அதாவது அந்த சட்டை அதே அளவு தான் இருக்குது. இவர் உடம்பு பட்டினி கிடந்து வறுமையெல்லாம் இழைச்சி போச்சு இப்போ. அதனால தான் சட்டை இவருக்கு பொருத்தமாக இருக்குது. இப்படி பற்றி நம்ம குடும்பம்ட்டு அந்த பொண்டாட்டிக்காரி அழுவா. அவ்வளோதான் கதை. கதையை முடிச்சிட்டார் அந்த இடத்தோட. நன்றி, வணக்கம்.